அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பயண இலக்கிய நூல்கள் மற்றும் அவற்றின் ஆசிரியர்கள் யார் யார் என்பதை பற்றிப்பா. அவற்றுடன் சிறப்பு தகவல்களும் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பயண இலக்கியங்கள் என்றால் என்ன? ஓர் இடத்திலிருந்து கிளம்பி தாங்கள் சென்ற இடங்களில் தங்களின் அனுபவங்களை சுவைபட எடுத்து கூறுவதுதான் பயண இலக்கியங்கள் எனப்படும். இதே ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி என்ன சொல்கிறது என்றால், தாம் சென்று கண்ட இடங்களையும் அங்கு தமக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் உரிய சித்திரம் முதலியவற்றால், இந்த சித்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த காலத்துல நம்ம போட்டோன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் முதலியவற்றால் ஒருவர் விளக்கி விரித்துரைப்பதே பயண இலக்கியங்கள் ஆகும் என்று ஆக்ஸ்போர்டு பேரகராதி கூறுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக பயண இலக்கிய நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள் யார் யார்? அகிலன், தாஷ்கண்டில் ஒரு தங்கை. சுவாமி ஆஜோ அடைக்கலம், பாலஸ்தீன பயணம். அப்துல் ரஹீம் கலைமான், புனித ஹஜ் பயண நினைவுகள். அருணகிரி, ஆல்ப்ஸ் மலையில் அருணகிரி. அவினாசிலிங்கம் செட்டியார், திரு கேதார யாத்திரை. ராமசாமி நாயுடு, நான் கண்ட ஜப்பான். எனுகுல வீராசாமி ஐயர், காசி யாத்திரை. தா கணேசன், முன்னேற்ற நாடுகளில் 30 நாட்கள். கல்கி கோடிக்கரை, 5 நாடுகளில் 60 நாள் என்ற 2 பயண நூல்கள். திருவி கல்யாண சுந்தரனார், எனது இலங்கை செலவு. செலவுனாக்கோ இந்த இடத்துல பணம் செலவாகுதல் அப்படிங்கிற பொருள் அல்ல, செலவு அப்படின்னா செல்லுதல், அதாவது பயணம்னு அர்த்தம். சரிங்களா? கலைஞர் கருணாநிதி, இனியவை 20. கர்னல் பா கணேசன், வெண்மணி பரப்பிலும் சில வியர்வை துளிகள். சரிங்களா? இந்த அட்லாண்டிக்காவோட இடத்துல அவர் இருந்தாரு, அதனால இந்த மாதிரியான தலைப்பினை அவர் இட்டிருக்கின்றார். சு காந்திமதி, அமெரிக்கா அழைக்கிறது. அடுத்ததாக தி க சண்முகம் அவர்கள், டி.கே. சண்முகம் சொல்லுவோம், நாடக கலைஞர், கலைகண்ட மலேசியா. அடுத்து சோ சண்முக சுந்தர முதலியார், காசி ராமேஸ்வர யாத்திரை. சம்பத்குமார், கனவு உலகம். உவே சாமிநாத ஐயர், திருமலைராயன் பட்டணம். சாந்தகுமாரி சிவகடாட்சம், சுற்றும் உலகில் சுற்றிய இடங்கள். சாரதா நம்பி ஆரூரான், அலைகடலுக்கு அப்பால். சாலை இளந்திரையன், எங்கள் பயணங்கள். அடுத்து சாவி அவர்கள், தெப்போ 76, வாஷிங்டனில் திருமணம், நான் கண்ட 4 நாடுகள், நவகாளி யாத்திரை, அடுத்த வீடு 50 மைல் என்கின்ற பயண இலக்கியங்கள் எழுதியிருக்கின்றார்ப்பா.
அடுத்ததாக சிட்டி அவர்களும் ஜானகிராமன் அவர்களும் இணைந்து எழுதிய நூல் நடந்தாய் வாழி காவேரி, மிகவும் புகழ்பெற்ற நூல்பா இது. சித்ரா சிவகுமார் வியக்க வைக்கும் ஜப்பான். மபொசி என்று அழைக்கப்படுகின்ற மபொ சிவஞானம் அவர்கள் மாஸ்கோவிலிருந்து லண்டன் வரை. சீனிவாசன் நான் கண்ட எகிப்து. அடுத்ததாக கவியோகி சித்தானந்த பாரதியார் நான் கண்ட ரஷ்யா. சி சுப்பிரமணியம் உலகம் சுற்றினேன் மற்றும் நான் கண்ட நாடுகள். அடுத்ததாக AK Chettiar அவர்கள் உலகம் சுற்றும் தமிழன், பிரயாண கட்டுரைகள், பிரயாண நினைவுகள், கனடா முதல் கரீபியன் வரை, மகாத்மாவின் அடிச்சுவட்டில் என்கின்ற பயண இலக்கியங்கள். இன்னும் இவரை பற்றிய தகவல்கள் அடுத்து வர இருக்கின்றன. சரிங்களா? வாமு சேதுராமன் மலைநாட்டு மீதினிலே கெய்ரோவில். அடுத்து சிவந்தா சொக்கலிங்கம் ஜப்பானில் நான் கண்டதும் கேட்டதும். நேற்று சுந்தர வடிவேலு அவர்கள் நான் கண்ட சோவியத் ஒன்றியம், பிரிட்டனில், புதிய ஜெர்மனியில், சோவியத் நாட்டில், சோவியத் மக்களோடு, உலகத் தமிழ் என்கின்ற பயண இலக்கியங்களை எழுதியிருக்கின்றார்ப்ப. அடுத்ததாக அரு சோமசுந்தரம் அவர்கள் வட இந்திய பயணம். சோமசுந்தரம் லக்ஷ்மணன், அதை சுருக்கி சோமலே, அதான் சோமலே என்று. அமெரிக்காவை பார், தென் பிரயாண நினைவுகள், ஆஸ்திரேலியாவில் ஒரு மாதம், உலக நாடுகள் வரிசை, தமிழக மாவட்ட வரிசை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 45 நூல்கள் அவர் எழுதியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? மீபா சோமு அவர்கள் அக்கறை சீமையில் 6 மாதம். சோலை அவர்கள் கிழக்காசிய நாடுகளில் தமிழ் மணக்கிறது. அடுத்ததாக தனிநாயகமடிகள் தமிழ் தூது. திருமலை முத்துசுவாமி நூலக நாட்டில் 120 நாட்கள். தேவன் அவர்கள் 5 நாடுகளில் 60 நாட்கள். அடுத்ததாக பரணிதரன் ஆலய தரிசனம், கேரள விஜயம், புனித பயணம். பாரதியார் அவர்கள் பாபநாசம் எங்கள் காங்கிரஸ் யாத்திரை. சோமு பாஸ்கர தொண்டைமான் வேங்கடம் முதல் குமரி வரை அப்படின்னு சொல்லி 4 பாகங்கள் எழுதியிருக்கின்றார்ப்பா. வேங்கடத்துக்கு அப்பால் என்கின்ற நூலும் எழுதியிருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைக்கின்றது, அது உறுதிப்பட தெரியவில்லை. விலோ இருதயநாத் அவர்கள் பயணம் ஒரு கலை ஆனால் என்கின்ற நூல் எழுதியிருக்கின்றார். நம்ம சோமலை அவர்கள் பயணம் ஒரு கலை என்கின்ற நூல் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து மணியன் அவர்கள் இதயம் பேசுகிறது. துரைசாமி மூப்பனார் அவர்கள் கங்கா யாத்ரா பிரபாவம். நரசையா கடலோடியின் கம்போடியா நினைவுகள். அடுத்தது முக்கியமான தகவல்பா, சேலம் நரசிம்மலு நாயுடு அவர்கள் எழுதிய ஆரிய திவ்ய தேச யாத்திரையின் சரிதம் 1885 எழுதியிருக்கின்றார். இந்த குறிப்பை நீங்க பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அடுத்து ஒரு தகவல் வருது, அதற்காகத்தான். அதே மாதிரி இன்னொரு நூல் எழுதியிருக்கின்றார், தட்சிண இந்திய சரித்திரம். தட்சிண அப்படின்னு சொல்லி சொன்னா தெற்குன்னு அர்த்தம். ஸோ சவுத் இந்தியாவுடைய ஹிஸ்டரி அப்படிங்கிற பொருள். எஸ் ராமகிருஷ்ணன் தேசாந்திரி, ராஜம் கிருஷ்ணன் வளைக்கரம், மூவா அவர்கள் யான் கண்ட இலங்கை, வீராசாமி ஐயர் காசி யாத்திரை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நூல்தான் முதல் தமிழ் பயண நூல் என்று அழைக்கப்பெறுகின்றது. நாமளும் பார்த்தீங்கன்னா பல நூல்கள் பயண நூல்கள் கொண்ட நூல்கள்லாம் புரட்டி பார்த்துட்டோம். பார்த்தோம்னாக்கும் ஏற 1832 எழுதப்பட்ட இந்த நூல் காசி யாத்திரை, அதாவது வீராசாமி ஐயர் எழுதிய காசி யாத்திரை என்கின்ற நூல்தான் முதல் தமிழ் பயண நூல் என்று கூறப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கும் பழைய இடங்கள்ல நிறைய பேர் வந்து சேலம் நரசிம்மலு நாயுடு அவர்கள் எழுதிய இந்த யாத்திரை சரிதம் தான் முதல் பயண நூல், அதாவது முதல் தமிழ் பயண நூல் என்று கூறுகின்றார்கள். இங்க பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் ஆண்டோட கொடுக்கப்பட்டிருக்கின்றது இங்கே. சரிங்களா? அடுத்து வைரமுத்து வடுகப்பட்டி முதல் வால்கா வரை, சிவா ஜெகநாதன் கண்டறியாதன கண்டீர், தி ஜானகிராமன் கருங்கடலும் கலைக்கடலும். இப்போ இது வரைக்கும் நம்ம பயண நூல்கள் மற்றும் அவற்றின் ஆசிரியர்கள் யார் யார் என்று நம்ம பார்த்தோம். இதுல என்னன்னாக்கா payana ilakiyam படைப்பது எப்படி என்று பவளசங்கரி அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இந்த பயண இலக்கியங்கள்ல இந்த பயண இலக்கியம், அதாவது பயணம் செய்த நம்முடைய தமிழ் பெரியவர்கள் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன பாருங்களேன். பயண இலக்கியத்தின் தந்தை, உலகம் சுற்றிய தமிழன், பயண இலக்கிய முன்னோடி என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் AK Chettiar அவர்கள். பயண இலக்கிய பெருவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் சோமலு. பயண இலக்கிய பெரு விற்பன்னர் என்று அழைக்கப்படுபவர் மணியன் அவர்கள். சரிங்களா? அப்போ பயணம் பயணம் சொல்லி இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுல வந்து AK Chettiar அவர்கள் தான் மிக சிறந்தவராக கருதப்படுகின்றார். அவரை பற்றிய கூடுதல் தகவல் என்ன? அவர் வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா 1911 முதல் 1983 வரை. இப்போ 1968ஆம் ஆண்டு தான் வெளியிட்ட தமிழ்நாடு பயண கட்டுரைகள் அப்படின்ற ஒரு நூல் எழுதி வெளியிட்டார். உலகம் சுற்றிய தமிழர் என்று 1940லேயே அவர் அறியப்பட்டார். யோசித்து பாருங்களேன், 11ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்றார், 40லேயே அறியப்பட்டிருக்கின்றார். அப்ப 29 வயதிலேயே உலகம் சுற்றிய தமிழர்னு அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த சிறிய வயதிலேயே எத்தனை நாடுகள் சுற்றி இருப்பார் என்று. சரிங்களா? ஏறத்தாழ 10 பயண நூல்கள் அவர் எழுதியிருக்கின்றார். 1850க்கும் 25க்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட பலருடைய கட்டுரைகளை, சரிங்களா, சுமார் 140 கட்டுரைகள், அவற்றையெல்லாம் தேடி தொகுத்து பயண கட்டுரைகள் என்று 6 தொகுதிகளாக வெளியிட்டார். அதுதான் இங்க நம்ம முதல்ல பார்த்த கருத்து. ஏன்னா இது மிகவும் புகழ்பெற்ற கட்டுரை இப்ப. சரிங்களா? இப்ப பயணம் அப்படிங்கிறது வந்து நம்ம இது வரைக்கும் இந்த நம்முடைய தமிழ் அறிஞர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1800 காலகட்டத்திலேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம். அப்ப அதுக்கு முன்னாலெல்லாம் பயணம் என்பது இருந்ததாமா? இருந்திருக்கின்றது. பாருங்களேன், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குத்தராயினும் வாணராயினும் பொருணராயினும் விரலேர் ஆயினும் நெறியிடை காட்சி கண்ணே எதிர்த்தோர் உரழ்ச்சியால் தாம் பெற்ற பெருவடம் நுமக்கும் பெறலாகும் என்று பயன் எதிர சொன்ன பக்கமும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆற்றுப்படை இலக்கணம் பார்த்திருக்கின்றோம். இந்த உரை வந்து இளம்பூரணர் அவர்கள் தருகின்றார். அதே போன்று முன்னீர் வழக்கம் மகளுவோடு இல்லை என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. முன்னீர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மூவகை நீரினை கொண்ட கடல், அந்த கடலை தாண்டி செல்வது பெண்களுக்கு வழக்கம் இல்லை, அல்லது ஆண் சென்றால் பெண் அவருடன் செல்வது வழக்கம் இல்லை என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. ஆனா இப்ப நம்ம இங்க பார்த்த நிறைய பயண இலக்கியங்கள் ஆசிரியர்கள் நம்ம பார்த்த பார்த்தீங்கன்னா சில மகளிர், அதே போன்று இன்றைக்கும் நிறைய மகளிர் வந்து அந்த கடல் தாண்டி பயணம் செய்கின்ற அந்த வழக்கத்தையும் நம்ம பார்க்கின்றோம். அடுத்து பயண இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல தோன்றியது திருமுருகாற்றுப்படை. அதாவது ஆற்றுப்படை இலக்கணம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் ஆற்றுப்படை அப்படின்னா முதல்ல திருமுருகாற்றுப்படை இல்லைங்களா. இதற்கு இலக்கணம் கூறிய நூல் ஐயனார் இதனார் இயற்றிய புறப்புற வெண்பாமாலைகள். பார்த்தோமானால் பாணாற்றுப்படை, குத்தராற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பிறலி ஆற்றுப்படை, புலவர் ஆற்றுப்படை என்றெல்லாம் துறைகள் அமைத்து அதற்கான கொழுக்கள் கொடுத்து சூத்திரம் அமைக்கின்றது புறப்புற வெண்பா மாலை இல்லைங்களா. 10 பாட்டுல பார்த்தீங்கன்னாக்கும் 10 நூல்கள் நம்ம சொல்றோம். இந்த 10 நூல்கள்ல 5 நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கும் ஆற்றுப்படை நூல்கள் தான். அப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கு பயண இலக்கியமாக அவை அமைந்திருக்கின்றன. உதாரணமா பாருங்க, திருமுருகாற்றுப்படை, அது இன்னொரு பெயர் புலவர் ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மன்னனை சென்று நான் பாடினேன், அவர் எனக்கு இந்த பரிசல்கள் கொடுத்தார், நீயும் அதே போல் சென்று அவர் பாடுவாயாக, உமக்கும் அதே போன்ற பரிசல்கள் கிடைக்கும் என்று ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல்னா இவ்வாறு செய் என்று வழிப்படுத்துவதுதான் ஆற்றுப்படை இல்லைங்களா. அதே போன்று பெரும்பான் ஆற்றுப்படை. அடுத்து மலைபடுகடாம், அதன் இன்னொரு பெயர் குத்தராற்றுப்படை. ஆக 10 பாட்டில் இருக்கின்ற நூல்களும் அன்றைக்கு ஆற்றுப்படை என்கின்ற பெயரில் பயண இலக்கியத்தின் முன்னோடியாக இருந்திருக்கின்றன. சரிங்களா. ஆற்றுப்படையில என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வேறுபாடு நல்லா பார்த்துக்கோங்க. கலைஞர்களின் பெயர்கள் சுட்டப்பெறுவதில்லை. ஏன் பாருங்களேன், திருமுருகாற்றுப்படை ஆகட்டும், சிறுபான் ஆற்றுப்படை, அப்ப பெரிய பானை கொண்டு செல்கின்றவன் அப்படின்னு தான் இருக்குமே தவிர அவருடைய பெயர்கள் சுட்டப்படாது. பயண நூல்கள்ல காணப்பெறும் மக்கள் மற்றும் சமுதாயத்தை விளக்குவதுடன் குறிப்பிட்ட மனிதர்கள் அல்லது தலைவர்களின் பெயர்கள் சுட்டப்பெறும். அம்மா இந்த கருத்து என்னங்கம்மா, சுட்டி ஒருவர் பெயர் கூட பெறார் அப்படின்னு சொல்லி நம்ம அகத்திணை மரபு பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா பயண இலக்கிய மரபாக இந்த கருத்து இங்கே இடம் பெறுகின்றது. சரிங்களா. இப்ப ஆக இது வரைக்கும் பயண இலக்கிய நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள், அதே சமயம் அவற்றினுடைய கூடுதல் தகவல்கள், சிறப்பு தகவல்கள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இது தொடர்பான பதிவுகள் நம்முடைய பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பயத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.